அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கணும்னா, துளாராசி அன்பர்களுக்கு வருகிற சனி பயிற்சி எது போன்ற நற்பலன்களை தரும் என்று பார்ப்போம். துளாராசிக்கு வந்து சனி பகவான் யோகாதிபதி, நாலு ஐந்துக்குரியவர், கேந்திர கோணாதிபதி. அப்போ அவர் கண்டிப்பாக நன்மை தருவார். கோச்சாரத்திலே அவர் ஆறாம் இடத்திலே மறைவது அருமையான பலனை தரும். உபஜய ஸ்தானத்திலே சனி பகவான் தங்குவது. அப்போ சனி பகவான் ஆறிலே இருந்தால் என்னென்ன காரியங்கள் நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு சமுதாயத்திலே மதிப்பு மரியாதை கூடும். First point. அப்ப சமுதாயத்திலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு சமூக அந்தஸ்து கிடைக்கும். சமூகத்திலே உங்களையும் ஒரு மனிதராக போற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு சௌகரியங்கள் கூடும். காரு பங்களா வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு இம்மூவபிள் அசெட் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வீடு மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சொந்த வீடு வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அனுபவம், கோவில் குளம், பிரார்த்தனைகள் செலுத்துவதற்கு அருமையான காலகட்டமாக இது அமைந்துவிடும். குருமார்கள் சந்திப்பு, ஞானிகள் சந்திப்பு, சித்தர்கள் சந்திப்பு இதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ துளாராசி அன்பர்களுக்கு இவ்வளவு நன்மையும் ஏற்படுமா? ஆனால் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா சனி பகவான் ஆறாம் இடத்திலே இருப்பது அருமையான ஒரு யோகத்தை தரக்கூடிய, கோச்சாரத்திலே யோகத்தை தரக்கூடிய காலகட்டம் என்றால் மிகையல்ல. அப்ப கோச்சாரத்திலே சனி பகவான் அருமையான காலகட்டத்திலே இருந்ததுனால இந்த காலகட்டத்தை நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கணும். நீங்க வந்து இம்மூவபிள் அசெட் வாங்கிக்கணும். இன்னும் சொல்ல போனா ஒரு கடன் வாங்கியாவது சில சொத்துக்களை வாங்கி கொள்வது நல்லது. அப்ப சொத்துக்களை வாங்குவது நன்மையை தரும். பட் இருந்தாலும் லக்ன உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பார்ப்பதனால சொத்துக்களை வாங்கும்போது லிட்டிகேஷன் இருக்கிற சொத்தா அப்படின்னு நீங்க பாத்துக்கணும். அப்ப அதாவது சொத்து வந்து கிரயம் வாங்க பண்ணும்போது சொத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி ஒன்றுக்கு ரெண்டு மூணு முறை செக் பண்ணி கொள்வது அரு தேவை. ஏன் என்றால் இந்த வில்லங்கத்தை இருக்கக்கூடிய சொத்துக்களை வாங்கக்கூடாது என்பது நிச்சயம் இல்லையா? அப்ப ஏன்னா மூணாம் இடத்துக்கு வந்து சனியினுடைய பார்வை படுவதனால் தசையினுடைய தசம பார்வை அதுல ஏதாவது சிக்கல் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஒப்பீனியன், லீகல் ஒப்பீனியன் வாங்கின பிறகு சொத்துக்களை வாங்குவது சிறப்பு. வீடுகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வீடு மாற்றங்கள் வாய்ப்புகள் உண்டு. கார் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முன்ன என்ன கவலை, ஏன் கவலைப்படணும்? பட் எட்டாம் இடத்துல சனி பார்வை படுவதனால சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால பிரச்சனை வருமானா ஒன்றும் பெரும் பிரச்சனை வராது. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இந்த வருஷம் அமைகிறார். அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ நம்ம வெறும் ரா சனி பயிற்சி பலன்களை மட்டுமே கன்சிடர் பண்ணக்கூடாது. ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இவளையும் கன்சிடர் பண்ண பிறகுதான் நம்ம பலன்களை டிட்டர்மைன் பண்ண முடியும். அந்த வகையில பார்க்கும்போது துலா ராசிக்கு இந்த சனி பயிற்சியினால் மிக நல்ல பலன்கள் காத்து கொண்டு இருக்கிறது என்றால் மிகையல்ல. இதை நல்லா யூஸ் பண்ணக்கூடியது உங்களுடைய கையில் உள்ளது. இதை வந்து தூக்கம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கினா நல்லது. ஏன்னா தூக்கத்தை குறைச்சிக்கினா தான் உங்களுக்கு வந்து நீங்க இதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ண முடியும். ஏன்னா தூ ஒரு ஒரு தூங்கி கழிச்சிட்டோம்னு வச்சுக்கோ, நம்ம உழைக்கக்கூடிய நேரத்துல தூங்கிடக்கூடாது. ஏன்னா இதுதான் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த டைம்ல ரொம்ப அலர்ட்டா இருந்து பணத்தை சம்பாதித்துக் கொள்வது சிறப்பு. நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி.